இந்த ஊர்க்காரங்களுக்கு அந்த சிலையோட மதிப்பு தெரியல. அபிஷேகங்கிற பேர்ல அது மேல நெய்ய ஊத்துறது எண்ணெய ஊத்துறதுன்னு பைத்தியக்காரத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. வெறும் அபிஷேகத்துக்கும் ஆராதனைக்கும் அத்தனை கோடி ரூபாய் உள்ள சிலை எதுக்குன்னு யோசிச்ச. அத ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போய் நாம் அந்த சிலைய சேர்த்துருவோம்.
இப்ப புரிஞ்சுக்கிட்டேங்க ஐயா, உங்க மனசுல இருக்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
டேய் சாண்டி, கொஞ்ச நாளாவே அந்த எண்ணம் என் மனசுக்குள்ள குடஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்ப அதை செஞ்சு முடிக்கணும்னு என் மனசு சொல்லுது. கும்பாபிஷேகம் நடக்கட்டும்னு இருந்தேன், இப்ப அதுக்கான நேரம் வந்துருச்சு.
ம் ஐயா, என்ன செய்யணும்னு சொல்லுங்க, மத்தத நாங்க பாத்துக்கிறோம்.
நான் சொல்றத கவனமா கேளுங்க. இன்னைக்கு ராத்திரி ஐயர் கோயில் நடைய சாத்திட்டு போனதும் நீங்க கோயிலுக்குள்ள இறங்கிடுங்க.
ம்
ஐயா, அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு.
என்னடா சொல்ற?
ஆமாங்க ஐயா, உங்க ஃபேக்டரியில வேலை செய்யற சந்திரன் இருக்கான் இல்லையா, அவன் வேலை முடிஞ்சதும் நேரா அந்த கோயிலுக்கு போய் உளவார பணி பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அதுக்கு என்னடா?
ஐயா, உளவார பணி முடிச்சுட்டு பொங்கலை வாங்கி தின்னுட்டு அவன் வீட்டுக்கு போயிட்டா பரவாயில்ல, ஆனா அந்த பையன் அங்கேயே நைட்டு முழுக்க வாட்ச்மேன் மாதிரி காவல் காத்துக்கிட்டு இருக்கான். அது இடைஞ்சலா இருக்கும் ஐயா.
ஏய், அவன் ஒரு புள்ள பூச்சிடா. அவனுக்கு போய் இவ்வளவு பெரிய பில்டப் கொடுத்துட்டு இருக்க. ஏய், அவன்லாம் ஒரு பிரச்சனை இல்லடா. இன்னைக்கு நைட்டு அவன் கோயிலுக்கு வராத மாதிரி நான் ஃபேக்டரியில ஒரு வேலையை கொடுத்துடுறேன். போதுமா? போதுமாடா சாண்டி?
ம் ஐயா, அப்படின்னா சரிங்கய்யா.
சரிடா. அப்ப கோயிலுக்குள்ள புகுந்து சிலைய திருடுறீங்க. ஆனா சாண்டி, சிலைய தூக்குறதுங்கிறது அந்தரத்துல கைத்தில் நடக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதை விட முக்கியம், சிலை மேல சின்னதா ஒரு கீறல் கூட படக்கூடாது.
ம்
புரிஞ்சுதா?
ஐயா, நீங்க கவலையே படாதீங்க. சாமி அப்படியே சப்பாரத்துல வச்சு அழகா தூக்கிட்டு வந்துடுறோம்.
அந்த சிலை மட்டும் நம்ம கைக்கு வந்துட்டா சலோ, 10 தலைமுறைக்கு நாம தான்டா ராஜா.
அண்ணா, நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்கும். நாம சக்கரவர்த்தியா தான் வாழ போறோம்.
அன்னைக்கு நைட்டு அந்த பரதேசி சந்திரன் கிட்ட ஃபேக்டரியில வேலை இருக்குன்னு அவ்வளவு தூரம் சொல்லி இருந்தேன். என்கிட்ட சரி சரின்னு சொல்லிட்டு கோயில்ல நந்தாதீபம் ஏத்தி இருக்கு, அதனால காவலுக்கு இருக்கணும்னு அந்த பரதேசி கோயிலுக்கு போயிருக்கான். கோயிலுக்கு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு அந்த சீரியல்ல அந்த கருமமே வந்துருச்சே.
ஓ, அப்ப அந்த சிலைய திருட போன நம்ம ஆளுங்களை புடிச்சு போலீஸ்ல புடிச்சு கொடுத்தது கௌரியோட அப்பா தானா?
ஆமா, அன்னைக்கு அவனை கொல்றப்ப கூட இந்த சின்ன விஷயத்துக்கு போய் அண்ணன் அவசரப்பட்டு கொன்னுட்டாரேன்னு நினைச்சேன்.